பிரபல கவர்ச்சி நடிகை Poonam pandey கருப்பை வாய் புற்றுநோய் பாதிப்பு காரணமாக மரணமடைந்து விட்டதாக நேற்று முன்தினம் அவரது குடும்பத்தினரே அறிவித்தார்கள். பூனம் பாண்டேவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலேயே இந்த தகவல் பதிவிடப்பட்டது. இதனால் அவரது ரசிகர்களும் திரையுலகினரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அவருக்கு இரங்கல் தெரிவித்தும் வந்தார்கள். இதற்கிடையில் தான் இறந்து விட்டதாக வெளியிட்ட தகவல் பொய்யானது என்றும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்றும் கூறி Poonam pandey நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அந்த வீடியோவில், நான் உயிரோடு தான் இருக்கிறேன். கருப்பை வாய் புற்றுநோய் தாக்கி ஏராளமான பெண்கள் தங்கள் வாழ்க்கையை இழக்கிறார்கள். ஆனால் மற்ற வகை புற்றுநோய்களை ஒப்பிடுகையில் கருப்பை வாய் புற்றுநோய் என்பது தடுக்கக்கூடியதுதான். உரிய பரிசோதனைகளும் மருத்துவ சிகிச்சைகளும் எடுத்துக்கொண்டால் இந்த நோயிலிருந்து தப்பிக்க முடியும். உயிரிழப்பை தடுத்து நிறுத்த முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை கொல்லும் கருப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவே இதனை செய்தேன் என்று Poonam pandey தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து பூனம் பாண்டேவை சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் வறுத்தெடுத்து வருகிறார்கள். இந்நிலையில் நடிகை Poonam pandey தான் இறந்துவிட்டதாக பொய் செய்தியை சமூக வலைதளத்தில் பரப்பிய நிலையில் அவர் மீது வழக்கு தொடர்ந்தால் அவருக்கு மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை அபராதம் விதிக்கவும் சட்டத்தில் வழிவகை உள்ளது. Poonam pandey மீது இந்த பிரிவுகளில் யாராவது வழக்கு தொடர்ந்தால் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகிறது. போலி செய்தியை பரப்பி நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய Poonam pandey மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல தரப்பிலிருந்தும் போலீசாருக்கு கோரிக்கை வந்துள்ளது. இல்லையெனில் பலரும் இதனை தவறான முன்னுதாரணமாக பயன்படுத்த வாய்ப்புள்ளதாக சட்ட வல்லுநர்கள் கூறுகிறார்கள்.